தூத்துக்குடி மாவட்டம் கருங்குளத்தில் அமைந்துள்ள வெங்கடாச்சலபதி கோவிலுக்கு செல்லும் மலைச்சாலையினை சீரமைக்க வேண்டும் என பக்தர்கள் கோரிக்கை. சேதமடைந்துள்ள மலைச்சாலையால் வாகன ஓட்டிகள் அவதி. தென்னகத்து திருப்பதி என்று அழைக்கப்படும் தூத்துக்குடி மாவட்டம் கருங்குளத்தில் அமைந்துள்ள வெங்கடாச்சலபதி கோவிலுக்கு செல்லும் மலைச்சாலையினை சீரமைக்க வேண்டும் என பக்தர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். நெல்லை திருச்செந்தூர் வழித்தடத்தில் கருங்குளம் தாமிரபரணி ஆற்றங்கரையோரம் வகுலகிரி என அழைக்கப்படும் மலை மேல் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற வெங்கடாச்சலபதி கோவிலில் மூலவர் பெருமாள் சந்தனக்கட்டையில் அமைக்கப்பட்டு அருள்பாலித்து வருகிறார். திருப்பதிக்கு செல்ல முடியாதவர்கள் கருங்குளம் வெங்கடாச்சலபதி கோவிலில் தங்கள் பிரார்த்தனை நிறைவேற்றலாம் என்பது பக்தர்களின் நம்பிக்கையாக உள்ளது. இந்நிலையில் கருங்குளத்தில் சிறிய மலை மேல் அமைந்துள்ள வெங்கடாச்சலபதி சுவாமியை தரிசிக்க பாறைகளில் அமைக்கப்பட்டுள்ள 100க்கும் மேற்பட்ட படிக்கட்டுகளில் பக்தர்கள் சிரமத்துடன் மேலே ஏறி வந்து சாமி தரிசனம் செய்கின்றனர். இதனால் படிக்கட்டுகளில் வயது முதிர்ந்தோர் வந்து செல்ல ஏதுவாக இருபுறமும் கைப்பிடி அமைக்க வேண்டும் என்பது பக்தர்களின் நீண்டகால கோரிக்கையாக இருந்து வருகின்றது. மேலும் பக்தர்கள் வசதிக்காக கோவிலுக்கும் பின் பகுதியில் வகுலகிரி குன்றின் மீது அமைக்கப்பட்டுள்ள சாலை மழையினாலும் பராமரிப்பு குறைபாடாலும் சேதமடைந்து மேடு பள்ளங்களாக காட்சியளிக்கின்றன. இந்நிலையில் தமிழகம் மட்டுமின்றி பல்வேறு மாநிலங்களில் வாகனங்கள் வரும் பக்தர்கள் சேதமடைந்துள்ள மலைச்சாலையில் சிரமத்துடன் பயணம் சென்ற நிலை ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக